வணக்கம், என் பேர் கோவி கணேசன், கோவில்பத்து. எங்கள் அப்பா பேர் கோவிந்தசாமி. கோவில்பத்து கிழக்கு மன்மதன் கோயில் வசிக்கிறோம். நான் வந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து ஐம்பது வருஷமாக கோலட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் அப்பா இறந்தது பிறகு அதை தொடர்ந்து நானே கோலட்டம் போட்டுட்ருக்கேன். கோயில்பத்து, வானமகாதேவி, வெள்ளப்பள்ளம் உள்ள மக்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ எல்லா கோயில்லையும் ஒரு வருஷத்துக்கு ஒரு எப்படியும் ஒரு அஞ்சு ஆறு கோயில்களுக்கு சேர்த்து சேர்த்து கோலட்டம் போடுவோம். நிறையா பிள்ளைங்கள் இருக்குது. எப்படியும் வருடத்துக்கு ஒரு நூற்றம்பது பிள்ளைங்கள் போல் சேர்த்து கோலட்டம் போடுவேன் கோயிலுக்கு. அதே மாதிரி சிலம்பத்தில் வந்து கோயில்பத்து, வானமகாதேவி, வெள்ளப்பள்ளம், நாலுவிபதி உள்ள பிள்ளைங்களும் தனியாக தனியாக இருக்குது. அவங்களுக்கும் கோ silambam சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எங்கள்கிட்ட வந்து ஒரு ஐந்து வயசுலேருந்து ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் இருக்காங்க பிள்ளைங்க. உங்களுக்கு வந்து ஒரு பிள்ளையா இருந்ததுன்னா ஒன்றா சொல்லிக் கொடுப்போம். இப்போ ஐம்பது பிள்ளைங்க விளையாடவுள்ள அதை பார்த்து விளையாண்டுரும். பிள்ளைங்க வந்து அந்த முன்னாடி அந்த பிள்ளைங்களை பின்னாடி நிற்க வைப்போம். தெரிஞ்ச பிள்ளைங்களை முன்னாடி நிற்க வைப்போம். தெரிய தெரிய அவங்க செய்ய செய்ய அந்த பிள்ளைங்க செய்யும். அதுலேருந்து மனப்பாடம் ஆகிடும். இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு பையன்லாம் வந்து ஒரு வருஷத்தில் கற்றுக்கலாம், ஒன்றரை வருஷத்துலையும் கற்றுக்கலாம். ஆனால் சின்ன பொடி பசங்கனால மனசில் ஏறாது. அதனால் அவங்களுக்கு நாலு வருஷம், அஞ்சு வருஷம், மூணு வருஷம் தொடர்ச்சியாக கற்றுக் கொடுத்தா ஒரு வருஷத்தில் ரெண்டு வருஷத்துலேயே கற்றுக் கொடுக்கலாம். வா நாங்கள் வாரத்துக்கு ரெண்டு நாள் தான் கற்றுக் கொடுக்குறோம். அதனால் இந்த வாரம் கற்றுக் கொடுத்தோம்னா அடுத்த வாரம் மறந்துவிடும். அதனால் உங்களுக்கு தொடர்ச்சியாக அது தெரியாது. விளையாட்டு பிள்ளைங்க தானே, அந்த இதுவெல்லாம் இருக்காது. கொஞ்சம் இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு பையன்னா அவங்களுக்கு மெமரி இருக்கும். நான் வந்து சின்ன வயசு பத்து வயசுலேருந்து கோலட்டம் அடிச்சிட்டு இருக்கேன். ஒரு சிலம்பங்கிறது ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து நான் silambam விளையாண்டுருக்கேன். எங்கள்கிட்ட வந்து இப்போ silambam விளையாடுறது வந்து ஒரு எழுபத்தஞ்சி பிள்ளைங்க இருக்குது. போதி தர்மர் வீர சிலம்பாட்ட கழகம்னு வச்சுருக்கேன் நான். அதில் வந்து அந்த சீசன் கோயிலுக்கு ஒரு மாதம் போட்டு கோலத்தை மட்டும் அந்த கோயிலுக்கு அடிப்போம் ஒரு மாதம். இப்போ இந்த மாரியம்மன் கோயில்லன்னா ஒரு மாதம் போட்டு இந்த கோயிலில் அரங்கேற்றி விட்டோம்.
என் பெயர் அமரேஸ்வரன், ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் மூணு வருஷமாக கோலாட்டம் அடிக்கிறேன். நல்லா மாஸ்டர் சொல்லி தராங்க. மாஸ்டருக்கு நன்றி.